ஒரு நிமிஷம் இல்லை ஏன் என்ன நடந்ததுன்னே தெரியல பாட்டுக்கு வந்தான் நின்னா அப்படி முறைச்சான் யாரா இருந்தா அவங்க அவங்கள்கிட்ட முறைச்சதுனால அவங்க அடித்தாங்க அவன் யாரு என்ன சாதி என்ன மதம் ஒன்னும் தெரியாது எப்ப ஓரமா நில்லுங்கன்னு போலீஸ் போய் கேக்குறாங்க அவ்வளவுதான் எஸ்கான் போலீஸ் போலீஸை முறைக்கிறான் மற்றவங்க போய் தம்பி கொஞ்சம் தள்ளி நில்லுங்க வண்டியில தலைவர் இருக்கிறாரு யாரா இருந்தா என்னாலும் முறைக்கிறான் முறைச்சு தான் அப்படியே தவிர அவன் என்ன சாதியுங்கிறது தெரிஞ்சு அப்படி அவளை திமுறாடா உனக்கு அவ்வளவு ஆனமாடா ஆணவமாடா உனக்கு அப்படின்னு அவன் அவன் திமுறா முறைச்சு பார்த்தது தான் அடித்தாங்க நாலு தட்டு தட்டினாங்க ஒன்றும் ஒழுங்காக அடிக்கல எனக்கு புரியல காவல்துறை நண்பர்கள் ஏன் அவருடைய கட்சி அவர்கள் செய்த தவறுக்கு ஏன் முட்டுக் கொடுக்கிறாங்கன்னு தெரியலீங்கண்ணா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு தப்பு தொண்டர்கள் மீது திருமாவளவன் மேலே தப்புன்னு நான் சொல்ல உள்ளே இருந்தால் ஒரு கண்ட்ரோல் பண்ணியிருக்கணும் இருந்த தொண்டர்கள் அடிக்கிறாங்க வண்டியை உடைக்கிறாங்க இவ்வளோ பப்ளிக் நியூசன்ஸ் பண்ணுறாங்க கெட்ட வார்த்தையில் திட்டுறாங்க அப்படி இருக்கும் பொழுது ஒரு பேசிக் எஃப்ஐஆர் கூட போடாம காவல்துறை உங்களுக்கும் எனக்கும் ஹெல்மெட் போடணும் முதலமைச்சர் அவங்க கோயம்புத்தூர்ல போய் பிளிச்சு எடுக்கிறாங்க கோயம்புத்தூர்ல ஹெல்மெட் போடணும் நீங்க வண்டி மெதுவா ஓட்டணும் அப்படி போன அதே முதலமைச்சர் அந்த பிளிச் எடுக்கிறதுக்கு ரோட்ல யாராச்சும் டிராபிக் வயலேஷன் பண்ணி கலாட்டா பண்ண எஃப்ஐஆர் போடுங்கன்னு முதலமைச்சர் சொல்லாமே இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இவ்வளவு பேர்த்த சேர்த்து முதலமைச்சர் அவர்கள் டிராஃபிக் பிளிச் எடுக்கிறார் டிராபிக் வைலேஷன் பண்ணாதீங்க அவருடைய கூட்டணியை சார்ந்த ஒரு கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் வயலேஷன் பண்ணும் பொழுது இந்த முதலமைச்சர் நடவடிக்கை எடுத்தீங்கன்னா மக்களுக்கு முதலமைச்சர் மீது எப்படி மரியாதை வருங்க வந்து ஒரு கருவியை பயன்படுத்தி திமுக திருமாவளவன் ஏன் பதறாருன்னு தெரியலங்கண்ணா ஏன் ஆதவர்ஜு அவர்களை கட்சியை விட்டு அனுப்பிச்சாங்க எதற்காக ஆதவர்ஜுனோடு இன்னும் நட்பை பாராட்டி கொண்டிருக்கின்றார்கள் நீங்களே வெளிப்படையா பாருங்க ஆதவர்ஜுன் அவர்கள் ஒரு புதிய கட்சியில போய் ஜாயின் பண்றாரு நடிகர் விஜய் அவங்ககிட்ட போய் ஜாயின் பண்றாரு போய் ஆசீர்வாதம் யார்ட்ட வாங்குறாரு அண்ணன் திருமாவளவன் அவங்க ஆசீர்வாதம் வாங்குறாரு அதனால் இது எப்படி இருக்குன்னா திருமாவளவனுடைய பேச்சை பார்க்கும் பொழுது வில்லையை கிள்ளி விட்டு தொட்டிலை ஆட்டுவது போல எனக்கு தெரிகிறது அதாவது நானே ஒருத்தர் அனுப்புவேன் அந்த கட்சிக்கு போனவரே வந்து முதல் ஆசீர்வாதம் என்கிட்ட வாங்குவாரு ஆனா நான் எல்லாத்தையும் பிஜேபி கிட்ட லிங்க் பண்ணி பேசுவேன் அதனால திருமாவளவன் அவர்கள் வெளிப்படையா நடந்துக்கணும் அவர் வெளிப்படையாக இந்த விஷயத்த நடந்துக்கல இன்னைக்கு அவர் அரசியல்ல யாரோ தன்னுடைய எதிரி தன்னுடைய கட்சி வாக்குகள் வேற எங்கேயோ போகுது அப்படிங்கிற யூகத்துல பாரதிய ஜனதா கட்சி திட்டிக் கொண்டிருக்கிறாங்க அவருடைய கட்சியும் அவருடைய தொண்டர்களையும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு திருமாவளவன் அவர்களுக்கு இருக்கிறது எங்களுக்கு இல்லைங்கன்னா திருமாவளவன் அவர்களுக்கு எதிர்ப்பிரிவு கொடுத்து அதை வச்சு மக்களை அடிக்கிறக்கா ஒரு ரோட்ல போறாங்க டூ வீலர்ல ஒருத்தர் வர்றாரு வண்டி முட்டி இருந்ததுதான் இது எங்கள் எல்லோருக்குமே நடந்திருக்கு எல்லோரும் நடந்திருக்கு திருமாவளன் எனக்கும் நடந்திருக்கு எல்லாரும் சாரி சொல்லுவோம் அவர் நல்லா இருக்காருன்னு பார்ப்போம் அவரை நியர்பை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போக பார்ப்போம் அவருடைய உயிருக்கு உத்தரவாதம் ஏன்னா நம்ம தலைவர் என்கின்ற முறையில சமுதாய பணியில் இருக்கிற முறையில் அடுத்தவங்களை காப்பாற்ற வேண்டிய முதல் பொறுப்பு இன்னைக்கு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் மூத்த தலைவர் அவர் சமீபத்தில் அவருடைய தொண்டர்கள் நடந்து கொண்ட விதத்தை ஏற்றுக்க முடியுமா வண்டியை வண்டியை ரெண்டு பேர் தள்ளி அந்த வண்டி கீழே விழுகுது பத்தி நண்பர்கள்ட்ட படம் பிடித்து காட்டுறோம் பாருங்க அதனால் திருமாவளவன் அவர்கள் முக்கியமான தலைவர் ரொம்ப முக்கியமான ஒரு தலைவர் அதை பத்தி எந்த மாற்று கருத்தும் இல்லை ஆனா ஒரு இடத்துல அவருடைய தொண்டர்கள் எப்படி நடந்து கொள்கின்றார்கள் என்பதற்கும் மன்னன் திருமாவளவன் தான் பொறுப்பு எனக்கு அவர் உட்கார்ந்து இருக்கார் ஆச்சரியம் அதிர்ச்சி என்னன்னா உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிமன்றத்தினுடைய சீப் ஜஸ்டிஸ் அவரை அட்டாக் பண்ணாங்கிற கூட்டத்துக்கு கண்டிக்க போய்ட்டு திரும்ப வந்து இவங்களே ஒருத்தர் அட்டாக் பண்ண எப்படிங்க அதனால் இசை பிரிவு பாதுகாப்பு ஒய்சி இதெல்லாம் வந்து மத்திய அரசு ஆளுகின்ற மாநில அரசு அவங்களுடைய இன்டெலிஜென்ஸ் டீம் எடுக்கிறாங்க நாங்கள் சர்வே டீம் எடுக்கிறாங்க எடுத்து அவங்க ரிப்போர்ட் பண்ணுறாங்க அதுக்கு ஒரு கமிட்டி இருக்கு செக்யூரிட்டி கேட்டகரைசேஷன் கமிட்டின்னு ஆனால் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அன்னைக்கு நடந்து கொண்ட விதம் முற்றிலும் தவறு இதை சொன்னால் நம்மளே நாலு பேர் வந்துட்டுறான் எப்படி நீங்கள் அப்படி சொன்னால் இப்படி சொன்னால் உண்மையை தானே சொன்னோம் பப்ளிக்ல நீங்க அடிக்கலாமா ஒருத்தருடைய வண்டியை உடைக்கலாமா அது எவ்வளவு பெரிய தவறுங்கண்ணா